வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். கரம்பக்குடி அருகே புலன் தரான்பட்டு எனும் கிராமத்தைச் சேர்ந்தவர் துரைகுணா. அவர் ஒரு தலித் எழுத்தாளர். ஊரார் வரைந்த ஓவியம் என்ற ஒரு நாவலை எழுதினார். தன்னுடைய சொந்த கிராமத்தில் சாதி வெறி எப்படி தலைதூக்கி ஆடுகிறது என்பதை அந்த நாவலில் அவர் விளக்கியிருந்தார். அதற்காக ஊரில் உள்ள ஆதிக்க சாதியினர் அவரை ஊரை விட்டே விலக்கி வைத்திருந்தனர். ஊருக்கு திரும்பாமல் பல மாத காலம் வெளி இடங்களிலேயே அவர் இருந்தார். இப்போது காவல்துறை அவர் மீது பொய்யான புகார் ஒன்றை கூறி அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. அவர் அந்த ஊரில் அம்பேத்கர் பெரியார் மக்கள் கழகம் என்ற அமைப்பை திராவிடர் விடுதலை கழக தோழர் பூபதி கார்த்திகேயனுடன் இணைந்து நடத்தி வந்தார். இருவரும் சேர்ந்து சிவானந்தம் என்பவரை தாக்கினார்கள் என்று ஒரு பொய்யான வழக்கை காவல்துறை ஜோடித்தது. சிவானந்தம் கூறுகிறார், தன்னிடம் காவல்துறை மிரட்டி ஒரு வெற்று காகிதத்தில் கையெழுத்து வாங்கி இப்படி ஒரு பொய்யான புகாரை கொடுத்திருக்கிறது, தன்னை அவர்கள் தாக்கவே இல்லை என்று அவர் நீதிமன்றத்திலேயே கூறியிருக்கிறார். இந்த பிரச்சனையில் பொய்யாக அவரை ரிமாண்ட் செய்த மாஜிஸ்ட்ரேட் மீதும் தவறான மருத்துவ சான்றிதழ் வழங்கிய மருத்துவ அதிகாரி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேசிய மனித உரிமை கழகத்திற்கு மக்கள் கண்காணிப்பகம் புகார் கொடுத்தது. எவிடன்ஸ் நிறுவனமும் இந்த பிரச்சனையில் களமிறங்கியது. இவ்வளவுக்கும் பிறகு இப்பொழுது குணா அவர்களும் அவருடைய நண்பரும் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிராமங்கள் தோறும் நடக்கின்ற இந்த சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான இயக்கங்கள் வீறு பெற வேண்டும். நன்றி.